இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க? ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். வந்துவிட்டு ஒரு சட்டம் தொடர்பான ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்போ அதற்கு என்ன செய்கிறாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தில் இப்படி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள் சொல்கிறாங்க. இப்படி சொன்னாங்க, ரசூலுல்லாஹி அவர்கள் அதில் இப்படி தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த மனிதர் என்ன கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. யாரை பார்த்து? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்த்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், தரானி ஃபி கனிசா தரானி ஃபி பிஆ, என்ன சர்ச்சில் உட்கார்ந்துருக்கிறவனா நீ காண்றியா? அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், நான் சர்ச்சுக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறேன் நீ பார்க்குறியா? அல்லது யூத மடத்தில் சினகோக் அப்படின்னு இல்லையா, அதில் உட்கார்ந்துருக்கிறதா நீ என்ன பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நெருப்பு வணங்கிகளோட அந்த வணக்கம் புரியக்கூடிய இடத்துல நீ என்ன கண்டிருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு சொல்கிறாங்க, நான் என்ன செய்கிறேன், அகூல் லக்க கலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்த தகூலு மா த மா தகூலு அன்த, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்கள் என்று நான் சொல்கிறேன், நீ என்ன செய்கிற, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு என்கிட்ட கேட்குற. இது என்னது? இதுதான் லாஜிக். அப்போ அப்போ எந்த விஷயத்தில் இது மாதிரியான கேள்வி வரும்னா, ஒரு ஹதீஸ் நமக்கு நம்முடைய அறிவால் ஏற்றுக்கொள்ள முடியல, நம்முடைய அறிவால் அதை புரிந்து கொள்ள முடியல. அப்போ என்ன செய்வாங்க, அது விளக்கம் கேட்கறது வேற. இப்போ இதனால் என்ன செய்யக்கூடாது, ஹதீஸுக்கு விளக்கம் கேட்கக்கூடாதா அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடாது. ஹதீஸுக்கு விளக்கம் கேட்கறது வேற, நேரடியாகவே என்ன செய்யறது, இந்த ஹதீஸெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா, அல்லது இந்த ஹதீஸெல்லாம் வந்து நடைமுறை சாத்தியமா, இந்த ஹதீஸெல்லாம் வந்து அறிவை கொண்டு நம்மளால் அங்கீகரிக்க முடியுமா அப்படின்ற தோணி தொடியில் ஒரு ஒரு கேள்வி கேட்கிறான்னு சொன்னால் அந்த கேள்வி எப்படிப்பட்டது, அது வழிகேடானது. அதனால தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கோபப்படுகிறார்கள். இந்த மனிதன்ட்ட என்ன செய்கிறாங்க, என்ன நீங்கள் என்ன சர்ச்சைக்குள்ளே உட்காந்துருக்கிறவன பார்க்குறியா, ரசூலுல்லாஹி ஒன்று சொல்ல அது வந்து லாஜிக் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அதை நான் வேற ஒன்று சொல்ல அப்படி என்ன செய்கிற சொல்லக்கூடியவனா என்ன நீ காண்கிறியா என்று என்ன செய்கிறாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த மனிதனிடத்தில் கடிந்து கொண்டார்கள் என்பதை.